இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த 10 வருடங்களில் 2015லேருந்து 2025 வரைக்கும் நம்ம உலகநாயகன் kamalhaasan என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காரு, அதில் என்னென்ன படங்கள் வெற்றி, என்னென்ன படங்கள் தோல்வி அப்படிங்கிற பட்டியலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் 2015வது வருடம் மட்டும் பார்த்தீங்கன்னா 3 படங்கள் நடிச்சிருக்காரு. 2015வது வருஷம் மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் உத்தம வில்லன். இந்த படத்தில் இருக்க அந்த உத்தம வில்லன் அப்படிங்கிறத வந்து வில்லன் அப்படிங்கிற வார்த்தை கரெக்டாக பொருத்தமாக இருக்கும் இந்த படத்துக்கு. அது காரணம் என்னென்னா படம் மிகப்பெரிய தோல்வி படம். லிங்குசாமி அவர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்து பல படங்களை தயாரித்து லாபம் சம்பாதிச்சிருந்தார். அந்த லாபத்தை எல்லாம் 2 படங்களில் விட்டுட்டாரு. ஒன்று அஞ்சா நமக்கு தெரிஞ்சது. kamal மூலம் மீட்டெடுத்தலாம் நினைக்கும் போது உத்தம வில்லன் மிகப்பெரிய நஷ்டமாயிடுச்சு அப்படிங்கிறதா விஷயம். ஸோ எல்லாரும் சொன்னாங்க kamal வந்து உத்தமன் இல்லை வில்லனாங்க. எப்படி ஆளா வந்தானப்போ நம்ம தானவர்கள் அவர் ஆளா வந்தான் இல்லை என்னை அழிக்க வந்தான்னு சொல்ல பார்த்தீங்களா, அதை அப்படியே இங்கே வந்து மேட்ச் பண்ணி அவர் உத்தமன் இல்லை அவர் வில்லன் அப்படிலாம் வந்து லிங்குசாமியை நோக்கி நிறைய பேர் சொல்ல ஆரம்பித்தாங்க. குறிப்பாக சோசியல் மீடியா ரசிகர்களே சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய தோல்வி படம், நல்ல படம், உண்மையாலுமே அவ்வளோ நியான்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு எல்லாருமே பாராட்டுவாங்க இப்போ கூட. பட் வசூல் வல்லையே ராஜா அப்படிங்கிறதா நெஜம். அதாவது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உத்தம வில்லன் ரிலீஸ் ஆகி சரியாக 2 மாதங்கள் கழித்து ஜூலை 3ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் பாபநாசம். ஸோ உத்தம வில்லன் தோல்வியிலிருந்து kamal அழகாக ஜம்ப் ஆகி வெளியே வந்துட்டார். எப்படி வந்து ஆளவந்தான் தோல்வியிலிருந்து பம்மல் கே சமுத்திரம் மீட்டெடுத்தாரோ அதே மாதிரி இப்போ பாபநாசம் வந்து மிகப்பெரிய வெற்றி. ரொம்ப வருடங்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பங்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லாரும் சேர்ந்து kamal படத்தை பார்த்தாங்க அப்படின்னா தசாவதாரம் படத்துக்கு அப்புறம் வந்து இந்த பாபநாசம் தான் மிகப்பெரிய வெற்றி. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதே தீபாவளிக்கு தூங்காவனம் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்து அஃபீஷியல் ஃப்ரெஞ்ச் ரீமேக்கு. இன்னும் சொல்லப்போனால் kamal அவர்கள் ரீமேக் பண்ணச்சா எவ்வளவோ அல்ஃபாசினா படங்கள் இருக்குது, ராபர்ட் டினோ படம் இருக்குது, அதெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் எதுக்கியா தூங்காவனம்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் பாட்டுக்கும் போயிட்டுருக்கும், ஆடியன்ஸ் பாட்டுக்கு அப்படியே தேமேன்னு உட்காந்துட்டு இருப்பாங்களே அப்படிங்கிற விமர்சனத்தையெல்லாம் நாம் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே சமயம் அந்த தீபாவளிக்கு வந்த வேதாளம் வந்து வெளுத்து வாங்குச்சு அடை மலையிலையும் கூட. ஆனால் தூங்காவனம் வந்து ரொம்ப ரொம்ப சுமார் படம் அப்படிங்கிறது போயிடுச்சு. அதாவது உத்தம அளவுக்கு வந்து மிகப்பெரிய தோல்வின்னு சொல்ல முடியாது. அது காரணம் என்ன, பட்ஜெட்டு. உத்தமன் பெரிய பட்ஜெட்டு, தூங்காவனம் வந்து பார்த்தீங்கன்னா செட்டு போட்டு எடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் கூட நஷ்டம் அப்படிங்கிறதா உண்மை. ஒருவேளை தயாரிப்பாளர் kamalhaasan லாபம் வந்துருக்கலாம், பட் வாங்கின தியேட்டர்காரங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் அந்த படம் மிகப்பெரிய அடிதான். அடுத்ததா விஸ்வரூபம் 2 2018 வருஷம், 2016 17 2 வருஷமும் ஒரு படம் நடிக்கலை, அதாவது ரிலீஸ் ஆகலை. விஸ்வரூபம் 2 ரிலீஸ் ஆச்சு. படம் பார்த்த kamal ரசிகர்களே ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. அவர் விஸ்வரூபத்தில் மிச்சம் இருந்தது எல்லாத்தையும் ஒட்டி வெட்டி நறுக்கி என்ன சொல்கிறது, சும்மா வந்து அந்த ஸ்கெல்டன் மட்டும் வச்சு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமான விமர்சனம். அந்த படம் வந்ததும் தெரில, போனதும் தெரில, ஏதோ கமல் விட்டுருக்காருப்பா அப்படின்னாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப புவரான ஓப்பனிங் அப்படின்னு சொல்லுவோம். சென்னையில் மட்டும்தான் ஓரளவு வந்து வச்சு, ஊர் சைடெல்லாம் வந்து இந்த படம் வந்ததே தெரியாத அளவுக்கு ஓப்பனிங்கே இல்லை அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. ஸோ இப்படி 2015லேருந்து 2022 வரைக்கும் மொத்தமே 4 படம் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதில் பாபநாசம் தவிர மீதி 3 படங்கள் தோல்வி படங்கள். இப்போது 22வது வருஷம் 2022வது வருஷம் தான் நம்ம லோகேஷ் கனகராஜ், kamalhaasanஇன் வெறியன், தீவிர ரசிகன், அவர் இயக்கத்தில் உருவான படம் தான் vikram 2. ஸோ அந்த முந்தைய தோல்வியெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி மிகப்பெரிய வசூல், இண்டஸ்ட்ரி ஹிட்டாச்சு. கிட்டத்தட்ட 500 கோடிக்கு மேலே வசூலுங்கிறாங்க. உண்மையான வசூலை கமலும் சொல்ல மாட்டாரு, தயாரிப்பாளா கேட்டால் 450 கோடி அப்படிங்கிறாங்க அப்படின்னு அந்த முன்ன பின்ன பேச்செல்லாம் இருக்குது. மொத்தத்தில் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி, இண்டஸ்ட்ரி ஹிட்டு, தமிழ்நாட்டில் ரொம்ப வருடங்களுக்கு பிறகு மிகப்பெரிய லாபம் கொடுத்த படம்னு திருப்பூர் சுப்பிரமணியம் கூட பேசியிருந்தார். ஸோ vikram 2 இப்படி கிட்டா அடுத்ததாக வந்தது தான் indian 2 இந்த வருடம். ஸோ vikram 2க்கு திருஷ்டி கழிக்கிற மாதிரி ஆச்சு indian 2. இந்தியன் 2வில் எப்படி கமல்கள் விஸ்வரூபம் 2வில் பஞ்சாயத்து பண்ணாரோ, தேவையில்லாமல் வந்து இந்த ஃபுட்டேஜ் வந்து மாட்டிட்டாரோ, அதே மாதிரி தான் நல்லா வந்த படத்தை 2 பாகமாக பிச்சு எடுத்தால் லாபம் வருமே அப்படின்னு shankar தப்பு கணக்கு போட்டு இப்போ indian 2 அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு, மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் கமல் அவர்கள் இந்த 10 வருடங்களில் நடித்த படங்கள். இதில் வந்து vikram 2, பாபநாசம் இந்த 2 படங்களை தவிர மீதி மித்த படங்கள் எல்லாம் தோல்வி படங்கள் தான். சரி, இப்போ அதுக்கெல்லாம் வந்தான் இப்போ நம்ம மணிரத்னம் இயக்கத்தில் கமல் நடித்த தக் லைஃப் ரிலீஸ் ஆக போகிறது இந்த 2025 வருடம். நாயகன் காம்போ, சிம்பு உள்ளே இருக்காரு. கிட்டத்தட்ட இது ஒரு மல்டி ஹீரோன்னு சொல்கிற மாதிரி கமல், சிம்பு, கௌதம் கார்த்திக், இன்னும் சில ஹீரோக்கள் எல்லாம் இருக்காங்க, ஜோஜு ஜார்ஜ் முதற்கொண்டு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த தக் லைஃப் கமலுக்கு இன்னொரு நாயகனாக அமைதா இல்லையோ, இன்னொன்று vikram 2 ஆச்சு அமைதா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.